வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில வந்து ஃபரக்கா பராஜ்னு ஒரு ஒரு வாட்டர் ரெகுலேட்டரி பாடி ஒன்று இருக்கு. அது வந்து அணைக்கட்டு கிடையாது. அணைக்கட்டுக்கும் பேரேஜுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அணைக்கட்டுல நீர் தேக்கி வைக்கப்படும், இங்க நீர் ஒழுங்குபடுத்தப்படும். இதுதான் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். நம்முடைய கல்கட்டா போர்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் கியூசெக்ஸ் வாட்டராவது வேணும் அப்படின்னா, கல்கட்டா போர்ட் வந்து அது வந்து ரிவர் போர்ட். அதில் வந்து நிறைய வந்து இந்த ஸ்லட்ஜ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த தண்ணி வேகமாக போச்சுன்னா தான் அந்த ஸ்லட்ஜ் எல்லாம் அடிச்சுட்டு போகும். அப்போ நம்முடைய கப்பல் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பேரேஜ் கட்டி பத்மாவுக்கு வந்து, பத்மாங்கிறது அவங்களுடைய ரிவர், நம்ம கேஞ்சஸ் வந்து ஒரு இடத்துல ரெண்டா பிரியுது. பத்மா பாகீரதின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. பாகீரதிங்கிறது நம்ம பக்கம் வர்ற நதி. அப்போ ஒரு பேரேஜ் கட்டி அணை இது நீரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை கட்டி நம்ம பக்கம் கொஞ்சம் கூட கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து விட்டுறலாம் அப்படிங்கிறது பேச்சு. ஃபார்ட்டி தௌசண்ட் கியூசெக்ஸ்ங்கிறதுக்கு பங்களாதேஷ் அந்நேரம் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போ எங்களுக்கு வர வேண்டிய நீர் வந்து குறைஞ்சிரும், எங்களுடைய வேளாண்மை வந்து குறைஞ்சிரும், பாதிக்கப்படும் வேளாண்மை, அதுக்கப்புறம் மீன் பிடித்தல் எல்லாமே பாதிக்கப்படும் சொல்லி நினைச்சாங்க. கடைசியில் வந்து அது ஃபார்ட்டி தௌசண்ட் கியூசெக்ஸ் வராமல் டுவெண்ட்டி தௌசண்ட் சம்திங் தான் வந்தது. அதனால கல்கட்டா போர்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம நினைச்ச பலன் கிடைக்கல. ஆனால் பராஜி கட்டி முடிச்சாச்சு. ஆனால் இந்த டுவெண்ட்டி ப்ளஸ் வர்றதுக்கே கூட சில அப்செக்ஷன் இருந்தது பங்களாதேஷ் சைட்ல இருந்து. அதனால நமக்கு வந்து ஒரு விபத்து ஆபத்து இருந்தது. யாராவது எக்ஸ்ட்ரீமிஸ்ட் வந்து இதை வந்து பேரேஜே வந்து வெடி வச்சு தகர்த்துட்டாங்கன்னா, அதனால என்ன ஆச்சுன்னா, பெராஜில் வந்து யாருமே வண்டியை நிப்பாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அரசுலேருந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதுல இன்னொன்று என்னன்னா, அந்த பராஜுங்கிறது அந்த பெரிய பெரிய தூண் மாதிரி கட்டியிருக்கும் அந்த தண்ணி போறது. இந்த பங்களாதேஷி போட்மேன் வந்து அந்த இவங்க படகு செலுத்துறவங்க வந்து ரொம்ப துணிச்சலானவங்க. இந்த ஹில்சாங்கிற மீன் வந்து இல்லிஷ்ன்னு சொல்லி பெங்காலில் சொல்லுவாங்க, ஹில்சான்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப சுவையான மீன். அது வந்து நதியின் போக்கு எதிர்த்து நீந்திக்கிட்டு போகும். அப்படி நீந்திக்கிட்டு போறது வந்து இந்த பராஜ் வந்தோடனே அந்த கான்கிரீட் இதில் வந்து தடுமாறி நிற்கும். அந்த இடத்துல போய் பிடிச்சா சரி, கொத்து கொத்தா கிடைக்கும் மீன் வந்து. அது ரொம்ப விலை உயர்ந்த மீன். இப்போ வந்து பெங்களூர்ல வந்து ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா. அந்நேரம் நான் வந்து இருந்தபோது ச சப் கலெக்டர் இருந்தபோது மற்ற மீன்லாம் ஒரு கிலோ ரெண்டு ரூபாய் கிடைக்கும். இது வந்து ஒரு கிலோ பன்னெண்டு ரூபா, ஆறு மடங்கு அந்நேரம். இவங்க என்ன பண்ணுவாங்க, படகு கொண்டு வந்து கொக்கி வச்சு அந்த பராஜுடைய வாலில் வந்து சுவத்துல வந்து இப்போ மாட்டி அங்கிருந்து போய் இந்த மீனை கொத்து கொத்தா அள்ளுவாங்க. இது வந்து மீனவர்கள் வந்தால் சரி, மீனவர்களை போர்வையில் யாராவது டைனமைட்டை கொண்டு வந்துட்டாங்கன்னா, அப்போ ஒரு நாள் வந்து நான் வந்து அந்த பராஜை வந்து கிராஸ் பண்ணி போய்கிட்டு இருந்த பொழுது, இந்த பக்கம் முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்ட் என்னுடைய ஏரியா, அந்த பக்கம் வந்து மால்தா டிஸ்ட்ரிக்ட். அப்போ நான் அந்த பராஜ் பராஜில் வந்து டூ தேர்டு வந்து முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஜூரிஸ்டிக்ஷனில் இருந்தது. அப்போ நாங்கள் போகும்போது நிப்பாட்டி வச்சுட்டு இதில் வந்து சாஞ்சி வந்து பார்த்தேன், அந்த போட்மேன் யாராவது இருக்காங்களா, மீனவர்கள் பக்கத்தில் வந்து இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தேன்.
அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தபோது சிஐஎஸ்எஃப் தான் அதை வந்து கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சிஐஎஸ்எஃப் வந்து என்னுடைய காவலர் வந்து நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், நீ வந்து போலீஸ் ட்ரெஸ்ல இருக்காத, ஏன்னா பொதுமக்களை பார்க்கும்போது கூட போலீஸ்கார் நின்னாலும் ஒரு அச்சம் வரும், பேச வேண்டியது வெளிப்படையாக பேச மாட்டாங்கனால நீ உன் துப்பாக்கியெல்லாம் பத்திரமா உள்ள வச்சுக்கோ, ஆனால் வந்து காவலர் உடையில வந்து பெரும்பாலும் மஃப்டிலே இருன்னு சொல்லி வச்சிருந்தேன். மஃப்டிலே இருந்தார். அப்போ அந்த ஆள் வந்தார், சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் வந்தார். வந்து என்கிட்ட வந்து ரொம்ப கரகரத்த கடினமான குரல்ல, ஏன் வண்டியை நிப்பாட்டினீங்க, why did you stop the vehicle அப்படின்னு சொல்லி கேட்டார். கிஸ்கே சில் கிஸ்கே லியே காடி ஆப் ஸ்டாப் கர் தியா யாம் பர் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போது என்னுடைய காவலர் அவர்கிட்ட போய் இவர் வந்து சப் கலெக்டர் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே சப் கலெக்டர் அவர் வந்து சாரி சார் சொல்லலை. உடனே என்னோட துப்பாக்கி வச்சிருந்தா அந்த துப்பாக்கி எடுத்து இப்படி அடித்து சல்யூட் பண்ணார். சல்யூட் பண்ணிட்டு, why did you stop the vehicle sir, ஏன் ஐயா வண்டியை நிறுத்தினீர்கள்? ஏன்னா அவருக்கு இடப்பட்ட உத்தரவு இங்கே எந்த வண்டியுமே நிற்க நிப்பாட்டக்கூடாது. அப்போ ஒரு சப் கலெக்டர்னா உங்களுக்கு சப் கலெக்டர் மரியாதையை கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் வந்து உத்தரவு மீறி நடக்க முடியாது, யாராக இருந்தாலுமே உத்தரவு மீறி நடக்கக்கூடாது, அதனால ஏன் வண்டியை நிப்பாட்டினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னேன், இந்த உத்தரவு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து பிறப்பிச்சாரு, எங்களையெல்லாம் கலந்து ஆலோசிச்சு பிறப்பிச்சாரு. மாவட்ட வண்டிகளுக்கு வந்து நிப்பாட்டலாம், காவல்துறை வண்டியாக இருந்தாலும் சரி, இவங்க ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் பீப்புளாக இருந்தாலும் சரி நிப்பாட்டலாம் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கு. நான் நிப்பாட்டினது காரணம், இங்கே மீனவர்கள் யாராவது வர்றாங்களா, இவ்வளோ பக்கத்தில் வர்றாங்களா, அதை என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கணுங்கிறதுக்காக தான் நிப்பாட்டியிருந்தேன். அதனால உத்தரவுக்கு உட்பட்டுத்தான் நான் நிப்பாட்டியிருக்கேன், கவலைப்படாதீங்க. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் இது மாதிரி கேள்வி கேட்டது அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் என்னுடைய இவர் வந்து செக்யூரிட்டி கார்டு வந்து என்கிட்ட சொன்னார், ஐயா அவர் கொஞ்சம் அச்சத்தில் இருக்கிறாரு, சப் கலெக்டர் இது மாதிரி வந்து கேள்வி கேட்டேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், மேலதிகாரிகளுக்கு இதை பற்றி நான் எழுதுறேன்னு சொன்னேன். நீங்கள் மேலே எழுதுறேன்னு சொன்னது அவர் அச்சத்தில் இருக்காரு, அவரை பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிடுவீங்களோ. நான் மேலதிகாரி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக எழுதணும்னு இல்லை. அங்கே தாஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் வந்து கமாண்டர், பின்னாடி வந்து டிஜிசிஏஎஃப் சிஎஸ்எஃப் ஆனார். நான் வந்து இஸ்ரோவில் வந்து ஃபினான்ஷியல் அட்வைசராக இருந்தபோது தாஸ் நேரம் கமாண்டண்டாக இருந்தார். ரொம்ப திறமையான அதிகாரி, ஒரிசாவை சேர்ந்தவர். அவருக்கு நான் வந்து கடிதம் எழுதுறேன். நான் வந்து இந்த மாதிரி போனபோது அந்த காவலர் தடுத்து நிப்பாட்டினாரு. எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. அவருக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு எந்த வண்டியுமே இங்கே வந்து நிற்கக்கூடாதுன்னு. அப்போ அவர்கிட்ட நான் விளக்குனதுக்கு அப்புறம் அவர் சரிங்க ஐயான்னு சொல்லிட்டாரு. ஆனால் முதல்ல இவர் சப் கலெக்டர்னு சொல்லி என்னுடைய காவலர் சொன்னதுக்கு அப்புறமும் அவர் தன்னுடைய பணியிலிருந்து பின்வாங்கலை. இது மனதிற்கு மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட காவலர்கள் நம்முடைய நாட்டுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சொத்து அப்படின்னு சொல்லி பாராட்டு கடிதம் ஒன்று எழுதியிருந்தேன். அதை முதலே அவர் சொல்லியிருக்கலாம். மேலதிகாரி கடிதம் எழுதுறேன்னு அவரை கலங்க வச்சிருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி all is well that ends well அப்படின்ற மாதிரி அவரும் அதுக்கப்புறம் சந்தோஷமாக தான். ஏன்னா அது ஒரு ஒரு கமெண்டேஷன் மாதிரி போயிருக்கும் அவருடைய ரெக்கார்டில். அவரும் அதை பற்றி மகிழ்ச்சியாக இருந்திருப்பாரு. இப்படிப்பட்ட பணியாளர்கள் இருக்காங்களே, இவங்க தான் நம்முடைய நாட்டுடைய மிக பெரும் சொத்து. கடமை அதுல கொஞ்சம் கூட தவறாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்முடைய நாட்டுடைய மிகப்பெரிய சொத்து. நன்றி, வணக்கம்.